இன்னைக்கு ஈவினிங் நியூஸ் இல்ல?
இருக்குங்க, போகணும், சமைக்கணும்.
என்ன சமைக்கிற?
அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன்.
ஏதோ தேங்காய் உரிக்கிறாங்களோ, அதை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணு.
சூப்பர் ஐடியா இருக்கே, தேங்காய் சித்திரான்னம் பண்ணிடவா?
தேங்காய் சித்ரான்னம்ங்கிற இந்த தேங்காய் கலந்த சோறு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன், சின்ன சைஸ் புளி, கலருக்கு பேடிகை மிளகாய் நாலு, காரத்துக்கு மூணு சகப்பு மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊத்தாம கொரகொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வடசட்டியில ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. அரைச்சு வச்சிருக்கிற தேங்காய் கலவையை போட்டு நல்லா பெரட்டுங்க. தேங்காய் அடி பிடிச்சிரும், அதனால கைவிடாம கலந்து விடுங்க. லைட்டா பச்சை வாசனை போனதும் வடிச்சு வச்சிருக்கிற சோத்தை கொட்டி கிளறுங்க. உப்பு கொஞ்சம் டேஸ்ட் செஞ்சு பாத்துருங்க. மேலாக கொத்தமல்லி தழை தூவுனா செம்ம டேஸ்டியான ஈஸியான தேங்காய் கலந்த சோறு என்கிற தேங்காய் சித்ரான்னம் ரெடி.
சூப்பர்.